உலகிலேயே சொந்த நாட்டிற்கு பணம் அனுப்புவோர் பட்டியலில் இந்தியா முதலிடம், உலக வங்கி தகவல். வெளிநாடுகளில் வேலை பார்த்து சொந்த நாட்டிற்கு பணம் அனுப்புவோர் பட்டியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியா முதலிடம் வகிக்கிறதா உலக வங்கி வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வெளியிட்டிருக்குது. இது வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்து எழுபதாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் பல்வேறு நாடுகளில் இருந்து இந்தியாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளதா உலக வங்கி வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவுக்கு அடுத்ததா மெக்சிகோ, சீனா, பிலிப்பைன்ஸ், பாகிஸ்தான் உள்ளிட்ட நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வெளிநாடுகளில் பணம் அனுப்புவதன் வளர்ச்சி விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதமாக இருந்த நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல ஐந்து புள்ளி எட்டு சதவீதமாக உயர்ந்திருக்கு அப்படின்னு உலக வங்கி தகவல் தெரிவிச்சிருக்குது.